ஒரு ஊழியக்காரனுடைய இருதயம் ஆத்ம பாரம் உடையதா இருக்கு, கவலை உடையதா இருக்கணும், பிரயாசப்படக்கூடியதா இருக்கு. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் நிறைய வருஷம் வாழ்ந்தாங்கிறது முக்கியம் இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தாங்கிறதா முக்கியம். உங்க ஒவ்வொருத்தங்களை குறித்து மற்றவங்க சாட்சி சொல்லணும், சாட்சியா ஜீவிங்க. சரி, நான் எல்லாத்தையும் கடைபிடிக்கும் எனக்கு என்ன கிடைக்குது? நிச்சயமாக உங்களுக்கு பாக்கியம் பலன் இருக்கு. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் நான்காம் வசனம் வாசிங்க. அங்க உங்களுக்கு வாடா கிரீ கிரீடத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. உங்க தலையில எப்பவுமே ஒரு கிரீடம் இருக்கும். இந்த உலகத்துல ராஜா ராணி எல்லாம் அதுவெல்லாம் யாராவது இருப்பாங்க. ஆனா அங்க நீங்க எல்லாருமே அதை காட்டிலும் விசேஷமானவங்க. ஏன்னா தேவனாலே கொடுக்கக்கூடியதான வாடா கிரீடம் உங்க தலையில இருக்கும். வாசிங்க.
அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது
அப்படி செய்தால் பிரதான
ம்
மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
மகிமையுள்ள அந்த அப்போ அந்த கிரீடத்தை பார்க்க இப்போ பாத்தீங்கன்னா இங்கிலாந்து ராணியோ மற்றவங்களுக்கெல்லாம் கிரீடங்கள் இருக்குது. இங்கிலாந்து ராணியோ போயிட்டு இப்போ சார்ல்ஸ் வந்திருக்காரு, கிரீடங்கள் இருக்கு. அந்த கிரீடம் வந்து என்ன, அதை உங்களுக்கு மெருகூட்டணும். அதை நீங்க வருஷம் வருஷம் அதை நீங்க சில காரியங்களை பண்ணணும். ஆனா இது அப்படி இல்லை, அதுல எப்போ ஒரு மகிமை இருக்கும். வாடாத ஒரு கிரீடம், ரொம்ப ஜொலிக்கக்கூடிய கிரீடத்தை யாருக்கு வச்சிருக்கா? பாடுபடக்கூடிய, பிரயாசப்படக்கூடிய, கஷ்டப்படுற உங்களுக்கு வச்சிருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க. அங்க ரெட்டிப்பான கனம், ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வச்சிருக்காருன்னு இருக்கு. வாசிங்க.
நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும்.
ம் ம் அப்போ விசாரிச்சு செய்யணும். என் நல்லா விசாரிங்க, விசாரிச்சு ஒரு காரியங்களை பண்ணுங்க. அடுத்து என்ன, உபதேசம் பண்றதுக்கு பிரயாசப்படுங்க. இப்படி நீங்க பிரயாசப்பட்டா மட்டும்தான் ரெட்டிப்பான கனம், ரெட்டிப்பான நன்மைகள், ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனம் வாசிங்க. அங்க நீங்க எல்லாருமே ஜொலிப்பீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க. மத்தேயு எழுதின
அப்பொழுது
அப்பொழுது அப்பொழுது
சுவிசேஷம். ம்
நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே
நீதிமான்கள்
ம்
சூரியனை போல பிரகாசிப்பார்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? சூரியனை போல பிரகாசிப்பார்கள். அதாவது அங்கேயும் மகிமை இருக்கும், அது வித்தியாசங்கள் இருக்கும், கணங்கள் வித்தியாசம் இருக்கும். அங்க பாருங்க எவ்வளவு நீங்க பிரயாசப்படுங்க. ஒரு அறுபது வருஷம் தான் வாழ்வோம், யாருக்கு தெரியும் அறுபது வருஷம் போதும், கொஞ்சம் வருஷம் போதும். ஆனா நீங்க பிரயாசப்பட்டு எவ்வளவு ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துறீங்களோ அவ்வளவு அவ்வளவு ஆத்மா ஆதாயப்படுத்தும் போது அங்க நீங்க எப்படி இருக்கும்? அநேக கிரீடங்கள், அநேக முத்துக்கள். உங்களுக்கு புரியுதா? அப்போ என்ன, அது ஜொலிக்கும். எல்லாத்துக்கும் மேல என்ன, சூரியனை போன்ற ஒரு பிரகாசமாக பிரகாசமே அங்க இருக்கும். எவ்வளவு பாக்கியம் பாருங்க. ஒரு க ஒரு ஒரு நாற்பது வருஷம் இல்லைன்னா ஒரு ஐம்பது வருஷம் இல்ல ஒரு அறுபது வருஷம் நீங்க பிரயாசப்பட்டா போதும், அறுபது லட்சம் கோடி வருஷம் ஆனாலும் அந்த பலனை அனுபவிச்சுட்டே இருக்கலாம். இது ஏன் சொல்ல வர, எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? எல்லாருக்கும் எது வேணும்? வாடா கிரீடம் வேணும், ரெட்டிப்பான கனம் வேணும், சூரியனை போல பிரகாசிக்கக்கூடியதான அந்த பிரகாசம் இருக்கணும். ஆனா இங்க மட்டும் என்ன செய்யக்கூடாது? நொந்துடக்கூடாது, தீ தீங்கு அனுபவிச்சிடக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது. அங்க ஏதாவது கிடைக்குமா? அங்க போகவே முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டு நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்கு அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி நான்கு வரையில வசனங்களை வாசிங்க.
ம் ம் ம்
என் என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய்.
அப்ப வசனங்களை கேட்டுக்கிறீங்க, இதை மறந்துடாது. என்ன செய்யுங்க, அதை எழுதி வச்சுக்கிடுங்க. எழுதி வச்சுட்டு அதை ஒவ்வொரு நாளும் பாருங்க. ஏன்னா எவ்வளவுதான் புத்திமதி எவ்வளவுதான் வசனங்களை எடுத்து சொன்னாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்குன்னு பார்த்தா ரொம்ப சொற்பமா இருக்கு. வாசிங்க.
அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக.
இந்த வசனங்கள் உங்க கண்களை விட்டு பிரியக்கூடாது.
அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்.
அவைகளை உன் இருதயத்துல என்ன செய்யணுமோ அப்படியே காத்து கொள்ளணுமா. ம்
அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும். அவர்கள்.
பாருங்க, ஜீவன் நம்முடைய வாழ்க்கையில ஏன் ஜீவன் இல்லை தெரியுமா? செத்த ஒரு நிலைமையில இருக்கிறோம். எவ்வளவுதான் உபதேசம் கொடுத்தாலும் உபதேசம் தானே, இந்த வசனம் தானே எனக்கு தெரியும், ஆனா இந்த வசனமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி அதை உங்க இருதயத்துல காத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சீர்திருத்தி பாருங்க, உங்களுக்குள்ள ஜீவன் இருக்கும். ஏன் இப்போ நமக்கு தான் ஏகப்பட்டதான சுவிசேஷங்கள் உபதேசம் கொடுக்கப்படுது. ஆனா ஏன் நமக்குள்ள மாற்றம் இல்லை? நம்ம டோரை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம். அதை கவனமா கவனிக்கிறதும் கிடையாது, அதை இருதயத்துல வைக்கிறதும் கிடையாது. அதாவது தீமோத்தேயுட்ட சொன்னாரு, என்ன சொன்னாரு? அதையே சிந்தித்துட்டு அதுலயே நிலைத்திரு. நமக்கு என்ன அது கிடையாது. இங்க வேதம் என்ன சொல்லுது? இதை உன் இருதயத்துல வை, அப்படி இருந்தா மட்டும்தான் உனக்குள்ள ஜீவன் இருக்கும்.